Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே இன்னைக்கு எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் இது வரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா இப்போவே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு வந்து ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் தினசரி உங்களுக்கு மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. வாங்க இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் டிசம்பர் மாதம் முதல் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் கார்த்திகை மாதம் பதினைந்தாம் நாள். இன்றைய தினம் ஒரு சுப முகூர்த்த நாளாக அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த தினம் இரண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாருங்க. இரண்டு குடையவனும் பதினொன்று குடையவனும் இரண்டாம் இடத்துல சேர்க்கை பெற்றுள்ள ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. தன லா லாபாதிபதி சேர்க்கை எனப்படக்கூடிய இந்த சேர்க்கையானது அதிகமான நன்மைகளை நமக்கு தருகிறது நண்பர்களே. மேலும் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவானும் பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் மூலமாகவும் அதிகமான நன்மைகள் நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு இன்றைய தினம் காத்திருக்கிறது. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு மகிழ்ச்சி வெள்ளம் பொங்கக்கூடிய வகையில செல்வ செழிப்பான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுங்க. ஆனா அதுக்காக நீங்கள் நீங்கள் கொஞ்சம் மெனக்கெட்டு கொஞ்சம் ட்ரை பண்ணணுங்க, முயற்சி பண்ணணும். ஸோ அப்படி முயற்சி பண்ணீங்க அப்படின்னா இன்னைக்கு வெவ்வேறு வகையில உங்களுக்கு பண வரவுகள் கிடைக்கக்கூடிய நன்மைகள் ரொம்ப ரொம்ப சூப்பராக அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. இன்றைய தினம் சகோதர சகோதரிகளுடைய ஆதரவும் நல்ல ஒரு உதவி கரமும் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கும். உடன் பிறந்தவர்களுடைய ஆதரவு இன்னைக்கு பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். மேலும் திருமணமான இளம் தம்பதியருக்கு இப்பொழுது புத்திரபாக்கியம் உண்டாகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்களது இல்லத்துல தொட்டில் கட்டக்கூடிய யோகம் நிறைந்து காணப்படக்கூடிய ஒரு மன நிறைவான ஒரு நாள் இன்றைய தினம். அதனால குடும்பமும் நிறைவாக மாறும். திருமண வயதில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இப்பொழுது நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா உடனடியாக திருமண வாய்ப்புகள் கைகூடி வரக்கூடிய நல்ல யோகமான தினமாக இன்னைக்கு அமையுதுங்க. புதிய திட்டம் ஒன்றை இன்றைய தினம் நீங்கள் செயல்படுத்த முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். அந்த முயற்சிகள் அதிகமாக சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால இன்னைக்கு உங்களுடைய முயற்சிகளை நீங்கள் வந்து உங்க பிளான் வந்து எக்ஸிக்யூட் பண்றதுல இன்னைக்கு தாராளமாக காட்டலாம். உங்களது திட்டங்களை வந்து பெயரளவில் எழுதி வைத்திருக்கக்கூடிய திட்டங்களை வந்து இன்றைய தினம் செயலாக்கம் செய்யக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு நீங்க மாத்திக்கலாம். அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் அதிகமான முயற்சிகள் அதிகமான வெற்றிகளை உங்களுக்கு தருங்க. இன்றைய தினம் வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். வியாபாரம் நீங்கள் செய்யக்கூடிய வியாபாரம் எதுவாக இருந்தாலும் சுயதொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கு உங்க வியாபாரத்துல நீங்க தான் நம்பர் ஒன்னாக கொடிகட்டி பறக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இப்பொழுது இருக்குங்க. அதனால வியாபாரிகள் இன்றைய தினம் புதிய முயற்சிகள் தாராளமாக நிறைய செய்யலாம். வியாபாரத்துல இருக்கக்கூடிய முன்னேற்றகரமான வாய்ப்புகள் இப்போ சூப்பராக இருக்குங்க, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வியாபாரம் மூலமாக கிடைக்கக்கூடிய பொருளாதார வளர்ச்சியும் உங்களுக்கு அதிகமான சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். அதனால வியாபாரிகள் முகத்துல புன்னகை நீங்காத நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. இன்றைய தினம் உங்களது வீட்டுக்கு தேவையான சில காஸ்ட்லியான திங்ஸாக இருந்தாலும் சரின்னு சொல்லிட்டு விலையுயர்ந்த சில பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அந்த புதிய பொருள் சேர்க்கை மூலமாக உங்களுக்கும் ஆனந்தம் கிடைக்கும். உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கும் மகிழ்ச்சி வெள்ளத்தில் நீந்தக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உருவாக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். மிகச்சிறந்த பொருளாதார வளர்ச்சி இன்னைக்கு இருக்கிறதுனால அவர் செல்வ செழிப்பான பண வரவுகள் நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக அமைகிறது. தன வரவுகள் இன்னைக்கு உங்க கையில தாராளமாக புரளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. பெரிய பெரிய தொகை இது வரைக்கும் நீங்க ஆஹ் எழுத்தளவுல தான் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரியான தொகைகள்லாம் இப்போ நீங்க வந்து நிஜத்துல ஹேண்டில் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகும். எனவே அற்புதமான ஒரு நாள். நிறைய காரியங்களை இன்னைக்கு ட்ரை பண்ணுங்க. காரிய வெற்றிகள் அதிகரிக்கக்கூடிய நல்ல மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு கண்டிப்பாக நீ மாற்றிக்கொள்ள முடியுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு உற்சாகமான ஒரு நாள் கூட சொல்லலாம். ஏன்னா நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் காரணமாக, அதில் கிடைக்கக்கூடிய வெற்றிகள் காரணமாக உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உற்சாகம் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. குடும்ப வாழ்க்கை அமைதியாக, அமைதி நிலவக்கூடியதாக இன்றைய தினம் அமையும். நேர்மையாக செயல்படுவீங்க. அது உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தருங்க. நல்ல ஒரு கெத்தை உருவாக்கி தரும். உங்க குழந்தைகள் மூலமாக இது வரைக்கும் ஏதாவது மன கஷ்டங்கள் இருந்திருந்தா அந்த மன கஷ்டங்கள் எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு நாளாகவே இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் நீங்கள் உங்களது மனதில் இருக்கக்கூடிய அந்த முழுமையான காதலை வெளிப்படுத்தக்கூடிய நல்ல வாய்ப்புகள் நிறைந்த நாள் இன்றைய தினம். காதல் வாழ்க்கை மிக மிக இனிமையாக மாறும் இன்றைய தினம். அதனால நிறைய முயற்சிகள் நீங்கள் காதல் வாழ்க்கையில இன்னைக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம். மேலும் உங்க காதலர் கூட அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணவும் நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். எந்த விஷயங்கள்லாம் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஃபீலிங்கை தருமோ, நல்ல ஒரு மகிழ்ச்சியை தருமோ, அந்த மாதிரி விஷயங்களை அதிகமான கவனம் செலுத்தி இன்றைய தினம் நீங்கள் ஒர்க் பண்றது நல்லதுங்க. இன்றைய தினம் உங்களது வேலை நிமித்தமாக, அலுவலக பணிகள் நிமித்தமாக வெளியூர் பயணம் செல்ல வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படலாம். அது உங்களுக்கு நன்மையிலேயே முடியுங்க. அலுவலக பணிகளை உங்கள் கடமைகளை நீங்கள் சிறப்பாக செய்து முடித்து பாராட்டுகளை பெற முடியும். கற்பனை சார்ந்த சிந்தனைகள் இன்னைக்கு ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால கற்பனை சார்ந்த தொழிலில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நல்ல நாளாக அமையும். நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. ஆடம்பரமா பொருள் சில பொருட்களை வந்து வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால பொருட்சேர்க்கை மூலமாக உங்களுக்கு அதிகமான ஆனந்தம் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். வியாபாரத்துல கூட்டாளிகளோட ஒத்துழைப்பு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதனால கூட்டு வியாபாரிகளுக்கு நல்ல முன்னேற்றகரமான நல்ல ஒரு வியாபார மேம்பாடு ஏற்படக்கூடிய நல்ல நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. எந்த சூழ்நிலையும் நேர்மை தவறாம ஒர்க் பண்ணுவீங்க. அது உங்களுடைய பலமாக இன்றைய தினம் அமையும். உங்களுக்கு பிடித்தமான காரியங்களில் இன்றைய தினம் அதிகமாக நேரத்தை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணலாம். அதன் மூலமாக இன்னும் அதிகமான ஆனந்தத்தை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியுங்க. ஸோ மகிழ்ச்சியான ஒரு நாள், உற்சாகமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. திருமண மாணவர்களுக்கும் இன்றைய தினம் திருமண வாழ்க்கையை கற்கண்டாக இணைக்கும். ஏன்னா இன்றைய தினம் எந்த அளவுக்கு உங்க வாழ்க்கை துணையை நீங்க நேசிக்கிறீங்க அப்படின்ற விஷயத்த அவர் கூட நீங்க ஷேர் பண்ணிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைத்தால் அதை கண்டிப்பாக செய்து கொள்ளுங்கள். அதன் மூலமாக இன்னும் இனிமையான ஒரு திருமண வாழ்க்கையை நீங்கள் பெற முடியுங்க.
இன்றைய தினம் செக்ஸியான ஒரு அப்பீல் இன்னைக்கு காதல் வாழ்க்கையில நீங்கள் கொடுக்கும்போது அதுக்கு எதிர்பார்த்தபடி நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. இன்றைய தினம் எதிர்பாராத தன லாபம் கிடைக்கும். நிலுவையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் நீங்க சீக்கிரமாக முடிச்சிடறதுக்கு அதிகமான எஃபர்ட் நீங்க நீங்க போடலாம். இன்றைய தினம் உங்க பிரச்சனைகள் எல்லாத்தையுமே உங்களால் சால்வ் பண்ணிக்க முடியுங்க. ஏன்னா பிரச்சனைகளை எப்படி எங்க தொடங்கி எங்க முடிக்கணும், அதை சால்வ் பண்றது எப்படின்றது இன்னைக்கு உங்களுக்கு இயல்பாகவே உங்களுக்கு கைவந்த கலையாக அமையும். அதனால நிறைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு இன்றைய தினம் முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். திருமண வாழ்க்கை அழகாகும் அற்புதமான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் செல்வ செழிப்பான ஒரு நாள். சொந்த வீடு வாங்கணுங்கிற ஆசைகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு உருவாகுங்க. எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான வளர்ச்சி மிக்க நாளுங்க இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நீங்கள் அதிர்ஷ்ட நிறமாக இரண்டு கலரை பயன்படுத்தலாங்க. ஒன்று க்ரீம் கலர், இன்னொன்று ஒயிட் கலர். ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். ஸோ இரண்டு கலருமே நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்பர் த்ரீ, மூன்றாம் நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அமைதி இன்னைக்கு வெவ்வேறு வகையில பெறுகிறதுனால சண்டை சச்சரவுகள் இல்லாத அமைதியான குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்குங்க. உங்க குழந்தைகள் மூலமாக இது வரைக்கும் ஏதாவது சங்கடமான சூழ்நிலை இருந்து வந்திருந்தால் அது எல்லாமே இப்பொழுது மாறி மனக்கசப்புகள் குறையக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள். சுவாதி நட்சத்திரங்களுக்கு நண்பர்களுக்கு இன்றைய தினம் கௌரவமான சில பதவிகள், பட்டங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அலுவலக பணியில் இருக்கவங்களுக்கு புதிதாக சில கௌரவ பதவிகள் கிடைக்கும். அல்லது சொசைட்டியில கூட உங்களுக்கு சில நல்ல ஒரு கெத்தான அந்தஸ்தான பதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது தேடி வரக்கூடிய நல்ல நாளாக இருக்கிறதுனால அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கௌரவம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறதுங்க. இன்றைய தினம் வேலை நிமித்தமாக வெளியூர் பயணம் செல்ல வேண்டிய சூழ்நிலைகள் உங்களுக்கு ஏற்படலாம். இன்றைய தினம் கற்பனை சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு அதிகமான சிந்தனை வளம் பெருகக்கூடிய ஒரு நாளுங்க. விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் ஆடம்பரமான பொருட்கள் சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால சில காஸ்ட்லியான திங்ஸை வாங்குறது மூலமாக உங்களுக்கு அதிகமான ஆனந்தம் கிடைக்கும். வியாபாரத்துல நல்ல பரிபூர்ணமான ஒத்துழைப்பு உங்களுக்கு கூட்டாளிகள் மூலமாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. நேர்மையா நடந்துக்குவீங்க. அது உங்களுடைய ப்ளஸ்ஸாக இன்றைய தினம் அமையக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது.
மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.